கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்னைக்கு திங்கட்கிழமை நாள்ல இருக்கிறோம். சொல்லப்போனா வாரத்துடைய முதல் நாள்ல இருக்கிறோம். என்னைக்குமே வாரத்துல ஒரு முதல் நாளை நம்ம அடையும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பொறுப்பேற்று கொண்டோம்னா அந்த விஷயத்தை நம்ம வாரம் முழுவதும் செய்யும் போது அதனுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் வந்து எதையுமே ஆரம்பத்துல இருந்து செய்யணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட நாள்ல தான் நம்ம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அதுலயும் இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல முதல் நாள் மட்டும் இல்லாம அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. அப்படின்னா நம்மளுடைய அமல்களை அல்லாஹ் இன்றைய தினம் வந்து பார்க்கக்கூடிய நாளாக இருக்கு. வாரத்துல முதல் நாளே நம்ம எப்படி இருக்கணும், அமல்களை கொண்டு வந்து இந்த நாளை அலங்கரித்து நம்ம தொடங்க வேண்டும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். நம்ம திங்கட்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் நம்மளுடைய நாட்கள் இனி எப்படியெல்லாம் போகணுமோ அதை நம்ம இந்த நாள்ல இருந்து என்ன பண்ணிக்கணும், செதுக்கி கொள்ள வேண்டும். அதுலயும் நம்மளுடைய இபாதத்தை வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். நமக்கு வந்து எத்தனையோ தேவைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள்ல வந்து நமக்கு ஹாஜத்துகள் இருக்கு, நிறைவேறாம இருந்துட்டு இருக்கு. இப்பவாது இந்த காரியம் முடியுமா, பல நாட்களாக இழுத்துட்டு இருக்கு, இந்த வாரமாவது இதற்கான சொல்யூஷன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருப்போம். எத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த பிரச்சனையை அல்லாஹ் முடிச்சு வைக்கணும்னு நாடினானா ஏதாவது ஒரு நாள்ல தான் நடக்க போகுது. அந்த ஒரு நாள் இந்த வாரத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு நாம துவா செய்தவர்களாக இந்த நாளை தொடங்கி இந்த நாள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நியத் வைத்து ஓத வேண்டிய ஒரு குர்ஆன் வசனம் இருக்கு. அதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, திங்கட்கிழமை நியத் வைத்து ஓத ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அதே நியத்தோடு ஓதி வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதனுடைய பலன் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். பல தடவை என்னுடைய பல தேவைகளுக்கு நான் இதை தான் வந்து ஓதி வந்திருக்கேன். இப்போ கூட ஒரு சோதனை வந்திருக்கு, அதுக்கு கூட நான் இதை தான் வந்து நான் நியத்து வைத்து ஓதி கொண்டிருக்கேன். அதுதான் நம்ம இன்னைக்கு என்னன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இன்னும் வந்து நிறைய பேர் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. எனக்கு துவா செய்யும்போது உங்களுக்காகவும் நான் துவா செய்து கொண்டிருக்கேன். நீங்களும் எனக்காக துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்ன ஆயத்துன்னு பார்க்கலாம். அந்த ஆயத்துடைய அருமை புரியணும்னா குர்ஆன் விவரிக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை நம்ம சொல்றோம். அந்த நிகழ்வுகள்ல உண்மையாலுமே நடந்த சம்பவங்களாக இருக்கு. அந்த உண்மையாலுமே நடந்த சம்பவங்கள் எல்லாம் நீங்க கேட்கும் போதே தெரியும் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில கூட இந்த ஆயத்து வந்து எவ்வளவு பலன் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து நம்ம பார்த்தோம்னா முதல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏக இறை கொள்கையை எடுத்துரைக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஃபிரோன் வந்து மிகவுமே வந்து எதிர்த்து கொண்டே இருந்தான். தன்னை தான் வந்து கடவுள்னு சொல்லி கும்பிட சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வற்புறுத்தி கொண்டிருக்கும் போது இப்படி ஏக இறை கொள்கையில வந்து ஒருத்தர் கவர்ந்து கொண்டிருக்காருன்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமை கொல்வதற்காக பல முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறான் ஃபிரோனு. ஒரு கட்டத்துல மக்கள் எல்லாம் என்ன ஆறாங்க, இவர்களுடைய ஏக இறை கொள்கையை வந்து பின்பற்றதுக்காக வந்துடுறாங்க. அப்படி வரும்போது வந்து அந்த மக்களையும் சேர்த்து நான் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களையும் வந்து துன்புறுத்துறாங்க. அப்படிலாம் துன்புறுத்தும் போது கூட வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தினர் மக்கள் வந்து என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமோடு கிளம்பி வந்துடுறாங்க.
எல்லாருமே அந்த இடத்த விட்டு வந்து போறாங்க. அப்படி போகும்போது துரத்தி கொண்டே வரான் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படைகளும். அப்படி பல இடங்களுக்கு ஓடிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தா ஓடி வரும்போது அவங்களுடைய பாதைக்கு எதிராக என்ன இருக்குன்னா கடல் இருக்குது, பின்னாடி என்ன இருக்குன்னா ஃபிரௌனுடைய படை இருக்கு. அப்ப ஃபிரௌனுடைய படை துரத்திட்டு வருது, முன்னாடி கடல் இருக்கு, இன்னி வந்து தப்பிச்சு போறக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நல்லா வந்து மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டும் போது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள், மூசாவே உன்னையும் உன்னுடைய ரப்பையும் தானே நாங்க நம்பி வந்தோம், இப்படி எங்களை வந்து பிரச்சனையில மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. அந்த நிலைமையில கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளராம என்ன பண்றாங்கன்னா அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைச்சு அல்லாஹ் என்னை பொறுப்பேற்றுப்பான், அவன் நம்மளை வந்து காப்பாத்துவான்னு சொல்றாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு மிராக்கலாக ஒரு அதிசயமாக என்ன பண்றான்னா அந்த தடியின் மூலமாக கடலை இரண்டாக பிளக்க வைத்து அவர்களை கடக்க செய்து அல்லாஹ் காப்பாத்துகிறான். அதே கடல்ல ஃபிரௌனும் உள்ளக்குள்ள வரும்போது அவனை வந்து மூழ்கடிக்க வச்சு சாக வைக்கிறான் அல்லாஹ். அப்ப வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட நம்ம மாட்டிக்கிட்டோமே தான் நினைச்சாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அல்லாஹ் என்னை காப்பாத்துவான்னு சொல்லி பொறுப்பு போட்டாங்க. இதுக்கு மேல வழியே இல்லை, கண்ணு கெட்டின தூரம் வரையும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, கடல் வந்துருச்சு, நீ கடலை தாண்டி எப்படி போக போறோம், என்ன நடக்கும், அல்லாஹ் வந்து இதை பிளந்துதான் நம்மளை காப்பாத்துவானா, இல்ல வந்து ஏதாவது ஒரு படகை அனுப்பி விடுவானா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் மேல பொறுப்பு சாட்டி ஓதுனாங்க, அவர்களுக்கு பலன் கிடைச்சிச்சு. அதே மாதிரிதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து சிலை வணக்கத்துக்கெல்லாம் எதிராக இருந்தாங்க. எதிராக இருந்தபோது அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து தீக்குண்டத்துல போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படிலாம் முடிவு பண்ணி தீக்குண்டத்துக்குள்ள போறதுக்காக ரெடி பண்ணி எல்லாம் கொண்டு போய் நிறுத்தியாச்சு. நீ கண்ணுக்கு முன்னாடி தீக்குண்டம் தான் இருக்கு, தள்ளி விட்டாங்கன்னா அவ்வளவுதான், உள்ள விழுந்துருவாங்க, நெருப்பு தான் இருக்கு, கருகி சாம்பலாயிருவாங்க அப்படிங்கக்கூடிய நிலைமை வருது. அப்போதும் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளராம இருந்து இந்த வார்த்தையை ஓதுறாங்க. அவர்களுக்கு என்ன ஆகுது, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அந்த நெருப்பே குளுமையாக மாறி அவர்களை வந்து கருக்காம பாத்துக்குது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலுக்கு முன்னாடி நின்ன போது அல்லாஹ் இடத்துல ஓதுறாங்க, அவர்களுக்கு வந்து அந்த கடல் வழி கொடுக்குது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்துக்கு முன்னாடி இருந்த போதும் வந்து இதை ஓதுறாங்க, நெருப்பு குண்டமே வந்து என்ன ஆகுது, குளிராக மாறுது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு நிகழ்வு நடக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர்களையும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் குறைசினர் வந்து துரத்தி வராங்க, கொன்னணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அப்படி துரத்தி வரும்போது என்ன பண்றாங்க, ஒரு குகைக்குள்ள போய் ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த குகைக்குள்ள வந்து கீழே பாறாங்கல்லாம் இருக்குது. அங்க பார்த்தா அவங்க அடியில வந்து படுத்திருக்காங்க. மேல வந்து பார்த்தா அந்த துரத்திட்டு வரக்கூடிய குறைசினர்லாம் மேல நின்று எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. எங்க இருப்பாங்க அவங்க, காணமே, இந்த பக்கம் தானே வந்தாங்கன்னு சொல்லிட்டு மேல பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புறாங்க. ஆனா கீழே குமிஞ்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க அவங்க. அப்படி கீழே குமிஞ்சு பார்த்தா இவங்க நேரா வந்து அந்த கீழே தான் வந்து படுத்திருக்காங்க. அந்த சமயத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அவங்க வந்து கீழே குமிஞ்சா நம்ம மாட்டி போற சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது அவர்கள் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி இதை தான் சொன்னாங்க. அப்போதும் அவர்களும் வந்து அல்லாஹ்வின் மீது இப்படிதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கடைசி வரையும் அந்த குறைசினர் கீழே குமிஞ்சே பார்க்கல, அவர்கள் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து உயிர் தப்பிச்சு வந்தாங்க. அப்ப பார்க்கும்போது ரொம்பவே உயிர் போகக்கூடிய நிலைமை.
கடலுக்குள்ளேயோ இல்லை வந்து நெருப்புக்குள்ளேயோ இல்லை வந்து காஃபிர்களுடைய கூட்டத்திலேயோ மாட்டும் போது கூட வந்து மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன், அவன்கிட்டயே நான் பொறுப்பு ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல பொறுப்பு ஒப்படைச்சாங்க. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். அதே மாதிரி நாமளும் வந்து நம்மளுடைய கஷ்டத்தின் போது என்ன பண்ணணும்னா அல்லாஹ் இடத்துல பொறுப்பு ஒப்படைச்சு நம்ம ஓத வேண்டிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷுல் அலீம். அப்படின்னா அஸ்பி அல்லாஹு, அல்லாஹுவே போதுமானவன், லா இலாஹா இல்லாஹுவ வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷுல் அலீம் அவன் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே அர்சுடைய ரப்பாக இருக்கிறான் அர்த்தம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீலும் நீங்க ஓதலாம். அதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவன், சிறந்தவன் அர்த்தம். ரெண்டுமே பாத்தீங்கன்னா அல்லாஹுவின் மீது பொறுப்பை கொடுத்து அந்த காரியத்தை நம்ம ஒப்படைக்கிறோம். அப்ப நமக்கு எனக்கு ஒரு தேவை வந்துருச்சு, இதை எப்படியாவது நான் தான் சரி பண்ணி ஆகணும், வேற யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைச்சா அதற்கான வழியை அல்லாஹுவே நாடுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இப்போ ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, கடன் பிரச்சனையில இருக்கீங்க, எது இருந்தாலும் சரி அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைங்க, அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்துவான். உங்களுக்கு காசு வேணும்னா காசுக்கான வழியை ஏற்படுத்தணும்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம சம்பாதிச்சிருவோம். அப்ப அந்த வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்த முடியும். அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு நமக்கு தேவைக்கு அல்லாஹ் அதற்கான ஒரு ரூட் ஏற்படுத்தி கொடுப்பான். ரொம்ப நாளா உடம்பு சரியாம இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரிப்பட்டு வந்திருக்காது. யாராவது ஒருத்தவங்க திடீர்னு வந்து சொல்லுவாங்க, இவ்வளவுதான பிரச்சனை, எனக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு, நான் இந்த இடத்துல போய் பார்த்தேன், அவங்க ஒரு எண்ணெய் கொடுத்தாங்க, அந்த எண்ணெய் தான் தடவிட்டு வந்தேன், அதே மாதிரி அவங்க சொல்ற மாதிரிலாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு சரியா போயிடுச்சும்பாங்க. அதை போய் செய்வாங்க, சரியா போயிருக்கும். அதை தவிர எத்தனையோ செலவெல்லாம் பண்ணப்பெல்லாம் அது கிடைக்காத மருந்து ஏதாவது ஒருத்தவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக கூட கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், அதை அந்த அன்னைக்கு தான் அல்லாஹும் நம்ம காதுல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாடி இருக்கான். அப்ப நமக்கு வந்து நோய் இருக்கு, நோய்க்கு நிவாரணம் வேணும், ஆரோக்கியம் வேணும், எனக்கு சரியாயிடணும் சரியாயிடணும் நம்ம கேட்டுட்டு தான் இருப்போம். ஆனா அந்த சரியாருக்கான வழியை கூட அல்லாஹ் நாடுற அன்னைக்கு தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் தொழில் வந்து பார்த்தா என்னதான் வச்சாலும் நம்ம முன்னேறாமையே இருப்போம், இல்லை வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு வராம இருப்போம். திடீர்னு ஒரு புது ஆள் வருவாங்க, அவங்க நம்மள்ட்ட வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க, நம்ம அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணும்போது பெரிய லாபம் கிடைக்கும். திடீர்னு பார்த்தா அவங்க என்ன ஆயிடுவாங்க, பிஸ்னஸ்ல பெரிய ஆளா ஆயிடுவாங்க. எல்லாருமே இப்படிதான் ஏதாவது ஒரு கட்டத்துலதான் பெரிய ஆளா இருப்பாங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நிமிஷத்துலதான் நல்லா நடந்திருக்கும். அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நாள், அந்த ஒரு வாரம் எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அது இந்த வாரமா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம துவா செஞ்சு என்ன பண்ணணும், அல்லாஹ்விடத்துல பொறுப்பு படைச்சு நம்ம இதை ஓதுங்க. எந்த காரியத்துக்கு வேணா நம்ம இதை ஓதலாம். ஒண்ணு அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இன்னொன்னு ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இது ரெண்டுமே அல்லாஹ்வின் மீது ஒரு காரியத்தை பொறுப்பு படைக்கிறது. அப்படி நம்ம பொறுப்பு படைக்கும் போது அவன் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுப்பான். உங்களை கூப்பிட்டு யாராவது இந்த வேலையை நீங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டா நான் பார்த்துக்கிறேன், நான் அதை விட மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி பொறுப்பா அதை செய்வீங்களோ அதே மாதிரி நாம் அல்லாஹ் இடத்துல பொறுப்பு ஒப்படைக்கும் போது அவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் அவனை நம்ம அந்த உயரத்துல வைத்திருக்கோம், அவனாலதான் முடியும் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்திருக்கோம், அவனை தவிர யார்கிட்டையும் நம்ம போல, இந்த மாதிரி நிறைய வந்து விஷயத்துல பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்கும், பரவாயில்ல இந்த அடியான் வந்து என்ன பண்ணியிருக்கான், என்ன தேர்ந்தெடுத்திருக்கான், அதனால இந்த அடியானுக்கு நான் உதவுவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு உதவுவான். அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த ஒரு நல்லது வேணும்னாலும் சரி, அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமையிலிருந்தே ஓதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது சஹீஹான அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. யார் இதை வந்து காலையும் மாலையும் 7 முறை ஓதுகிறாங்களோ அவர்களுக்கு இம்மை மறுமையில அவர்கள் எதை ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் தருவான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், சஹீஹான அறிவிப்பு தெரிஞ்சுக்கோங்க. காலையில மாலையில 7 முறை ஓதுனாவே இவ்வளோ சிறப்புனா நீங்க இதை அதிக அதிகமாக ஓதிவாங்க, இன்னுமே வந்து அதிக சிறப்புகளை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும். மறக்காம டெய்லி ஒரு 7 தடவையாவது காலையிலையும் மாலையும் ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. இன்னைக்கு ஆரம்பிங்க, அது வந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
இப்போ நம்ம கேட்ட கையோடவே இதை ஒரு 7 முறை ஓதி இன்னைக்கு கடமையை முடிச்சுட்டு போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம்.
உங்களுடைய நியத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.